வணக்கம். நம்ம இப்போ இந்த சீரிஸில் வந்து முப்பத்தி ஒம்போதாவது வாரத்தில் இருக்கிறோம். இந்த சீரிஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தலை சிறந்த மூணு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோவும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிஃப்டியும் கம்பேர் பண்ணுறோம், மூணையும். இதுதான் நம்ம இதில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிஃப்டியோட சார்ட்டு, அப்புறம் நம்ம எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் வாரம் வாரம், அப்புறம் இண்டிவிஜுவலாக உள்ள ஸ்டாக்ஸு, அப்புறம் என்னெல்லாம் பொசிஷன் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக வந்து சார்ட்ஸும் பார்க்க போகிறோம். நம்ம வச்சிருக்க ஸ்டாக்ஸோட சில ஸ்டாக்ஸோட கிராஃபும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் முழுமையாக பார்க்க முடிஞ்சுன்னா பாருங்கள். இப்போ மொதல் எடுத்தவொடனே இதை வந்து ட்ரெண்டு பார்க்கலாம். ட்ரெண்டு பார்க்கும்போது இதுதான் வந்து நம்ம டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தோம். அதுலேருந்து ஒரு கீழே ரொம்ப ஒரு பன்னெண்டு சதவீதம் கிட்ட இறங்கி திருப்பி மேலே போய்கிட்டு இருக்குது. இப்போ கடைசி ஒரு ஏழு எட்டு வாரம் கிட்ட அப்டேட் பண்ணல. நான் வந்து அடுத்தடுத்த வாரங்களில் முடிஞ்சளவு அப்டேட் பண்ணுறேன். நிஃப்டி எப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா, ஒரு நாலு வாரம் முன்னாடி இங்கேன்னு இருந்துச்சு. திருப்பி அப்புறம் இதுக்கு அடுத்தது திருப்பி புட்டின் ட்ரம்ப் மீட்டிங் நடக்கும்போது இங்கனக்குள்ளே முடிஞ்சிருந்துச்சி. அதுக்கு முந்தின நாள். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே ஒரு கேப் அப் ஆச்சு. அப்புறம் திருப்பி பழைய இடத்துலேயே வந்து நின்றுச்சு. அதுக்கு அடுத்த வாரம் அது வந்து அந்த இடத்த நிக் நிப்பாட் அதாவது இது சப்போர்ட் பண்ண முடியல. அதனால் அது இன்னும் கீழே வந்து இந்த லைனுக்கு வந்துருச்சு, கீழே இருக்க லைனுக்கு. திருப்பி அங்கே வந்து அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு புஷ் பேக் மாதிரி மேலே போயிருக்குது. இப்போ அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருக்குது. இது வந்து இந்த லைனை வந்து மேலே இருக்க லைனை வந்து வெளியே இது பண்ணி போனால் தான் இது வந்து அப்வர்டு மூவ்மெண்ட்னு சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா கீழே உள்ள லைனை வந்து அது பிரேக் பண்ணிடும். கீழே உள்ள லைனை பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பேரிஷாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடியது. இது வந்து நியூஸ் பேஸ்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இது பண்ணும். ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா அதுக்கு ஏற்றபடி ரியாக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த லைனை கீழே இருக்க லைனை கிளா கிராஸ் பண்ணி இதாயிரும். செப்டம்பருக்குள்ளே ஒன்று அந்த மேலே இருக்க லைனு இல்லை கீழே இருக்க லைனை வந்து அது பிரேக் பண்ணும். அதனால் அதுக்கேற்றபடி கா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது இப்போ ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், வீக்லி பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத அந்த டேபிளுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தோன்னா இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம இப்போ என்ன இந்த நிலைமையில என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத குறிக்குது. இங்கே வீக்லி பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது போன வாரத்தையும் இந்த வாரத்தையும் கம்பேர் பண்ணும். அப்புறம் சைடில் உள்ள எல்லாமே கம்பேரிசன் தான். நம்ம வந்து கீழே இப்போ வந்துடும். முப்பத்தொம்போதாவது வாரத்தில் நம்ம அதிகபட்சமாக ஒரு பதினேழு பர்சன்டேஜ் வரைக்கும்லாம் போத்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, கொஞ்சம் அந்த டைம் கேஷ் வந்து அதிகமாக இருந்துச்சு. நம்ம ஸ்டாக்ஸை கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தோம். அதனால் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தொன்று இந்த வாரம் இருக்கிறோம். அப்புறம் mutual fund இதே நேரத்தில் நான் நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு. அப்புறம் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ இருக்குது. நம்ம ஒரு எட்டு மாதம் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தோம். அதை சொன்ன மாதிரி டிசம்பர் இருபத்தி நாலில். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிஃப்டி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ தான் மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இதை குறிக்கி. அதுக்கப்புறம் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் நம்ம வந்து டூ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் வந்து கூடியிருக்கிறோம். இதே நேரத்தில் mutual fund வந்து ஒன் பாயிண்ட் நைன் கூடியிருக்குது. அண்டு நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ எயிட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. எவ்வளோ லீடு வச்சுருக்கோம் பார்த்தோம்னா செவன் பாயிண்ட் எயிட் எயிட் வந்து நம்ம லீடு வச்சுக்கிறோம் மியூச்சுவல் ஃபண்டை விட. இது ஒரு கோடி ரூபா ப்ராஃப் portfolio வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எட்டு மாதங்களில் மியூச்சுவல் ஃபண்டில் போட்ட பணத்தை விட நம்ம வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம்னு சொல்லலாம். ரவுண்டாக சொன்னால் எட்டு லட்ச ரூபா வந்து அதிகமாக கிடச்சிருக்கும். ஒரு ஆள் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு பிளாட்ஃபார்ம் போட்டிருந்தாங்க அப்படின்னா, நிறைய தடவை சொல்லியிருப்பேன், ஒரு கோடி ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட் கிடையாது. பன்னெண்டு வருஷம் முன்னாடி உங்கள்கிட்ட இருபத்தஞ்சாயிரரூவா இருபத்தஞ்சு லட்சம் இருந்துச்சு அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுல கிடச்சிருந்துச்சு அப்படின்னா ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு டபுள் ஆகும். அப்போ இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஆயிருக்கும். ஐம்பது லட்சம் அடுத்த ஆறு வருஷத்தில் ஒரு கோடி ஆயிருக்கும். அதனால் இது ஒரு பெரிய அமௌண்ட்டுன்னு நினச்சி நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். இதான் வந்து இது. அதேமாதிரி நீங்கள் இப்போ எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அது வந்து இன்னும் ஒரு அடுத்தடுத்த ஆறு ஆறு வருஷங்களுக்கு டபுள் ஆகும். நீங்கள் பன்னிரெண்டு சதவீதம் லாபம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா. அப்புறம் இது வந்து திருப்பி அது சும்மா வெற்றி தோல்வின்னு போட்டிருக்கும். இதெல்லாம் நம்ம எஸ்ஐபி பண்ணாமல் வச்சிருந்த நேரம், அதனால் நம்ம இது வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருந்துச்சு. முப்பத்தி ரெண்டு வாரம் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் லீடு வச்சுக்கிறோம். அப்புறம் இது வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு. இதை நம்ம அங்கே பார்த்ததோட கொஞ்சம் டீப்பாக இருக்கும். இதில் ஒரு நகைச்சுவான விஷயம்னு சொல்லவா இல்லை என்னன்னு சொல்லணும்னு தெரியல. நம்ம கோல்டில் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக அலோகேஷன் வச்சுருந்தோம். அது ஆரம்பிச்சிலேருந்து முப்பத்தி எட்டு சதவீதம் இப்போ கோல்டன் சில்வர் மட்டும் கொடுத்துருக்குது இந்த வெறும் எட்டு மாதங்களில். நம்ம ஸ்டாக்ஸ் கூட நம்ம வந்து அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கல, ஆனால் இது வந்து கொடுத்துருக்குது. நம்ம சும்மாவாவது ஒரு டார்கெட் செட் பண்ணணுக்காக ஒரு முப்பத்தாறு வச்சுருந்தோம். அந்த டார்கெட்டை வந்து கோல்டு சில்வர் நம்ம முழுசாக போட்டிருந்தா கூட நம்ம வந்து ஏறி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது வந்து குறிக்குது. ஆனால் நம்ம வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதனால் நம்ம வந்து போக போக இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போதைக்கு நம்ம வந்து mutual fund வந்து டாப்பான மியூச்சுவல் ஃபண்டை விட நம்ம நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மியூச்சுவல் ஃபண்டோட கிராஃப்ஸ் கூட உங்களுக்கு காட்டுறேன். இது அந்த மூணு mutual fund அறுபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம், ஐம்பத்தோரு சதவீதம் வந்து கடைசி ஒரு வருஷத்துல வந்து அது எடுத்துருந்துச்சு நம்ம ஆரம்பிக்கும் போது. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து இங்கே இருக்கும், அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நிறைய எல்லா வீடியோலையுமே காமிச்சிருப்பேன். இது வந்து மோதிலால் ஓஸ்வால் அறுபது சதவீதம், இது ஹெச்டிஎஃப்சி பதினஞ்சு சதவீதம், இது லார்ஜ் கேப்பு, இது ஸ்மால் கேப்பு, பந்தன் ப இது இது வந்து ஐம்பத்தோரு சதவீதம். நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ உள்ள எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் அது. இப்போ அடுத்தால நம்ம வந்து இது வந்து டேட்டா ட டவுன்லோட் பண்ணி அப் பேஸ்ட் பண்ணது. இதில் தான் நம்ம வந்து மேலே பேஸ்ட் பண்ணிக்கிறோம். இதில் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இதில் இந்த தடவை எதுவும் வாங்கியிருக்கோமானா வாங்கலை. ஆனால் அதுக்கு பதிலாக ஒன்றே ஒரு இது மட்டும் விற்றுருக்குறோம். அது என்னன்னு பார்த்தா எஸ்காட்டு. பாலிசி பஜாருமே விற்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அது முடிஞ்சிருக்கக்கூடிய லெவல் பார்த்தா கொஞ்சம் நல்லா முடியலை. அதை வந்து அந்த டைமே புக் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது என்னங்கிறத அடுத்து நம்ம இதில் நான் காட்டுறேன். அப்புறம் இன்னொரு பீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ரொம்ப நாளாக பீஸ் வந்து அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணாது, எதுவும் பண்ணலை இது வரைக்கும் நமக்கு. கா கன்சியூமர் பீஸ் மட்டும் பார்த்தாவே ஏழு புள்ளி ஆறு ரெண்டு இருக்குது. போன வாரம் நம்ம இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, போன வாரம் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டில் பார்த்தா கன்சியூமர் பீஸ் இதாக இருக்குது அஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இன்னும் கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆறு புள்ளி ஏழு, ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு, அப்படியே ஓரளவு இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த கன்சியூமர் பீஸ் வந்து காட்டுது. கன்சியூமர் பீஸ்னால் எல்லா கன்சியூமர் ஸ்டாக்ஸுமே வந்து ஏறி இருக்குது இந்த ஜிஎஸ்டி மூலமாக. கோல்டன் சில்வர் ஏற்கனவே பார்த்துட்டோம். முப்பத்தெட்டு கிட்டத்தட்ட ஆவரேஜாக முப்பது சராசரியாக முப்பத்தெட்டு கிட்ட இதாக இருக்குது. இது mutual fund, அதை அங்கே அப்டேட் பண்ணியிருக்க அதே இது, அதோட ஸ்க்ரீன்ஷாட் வேல்யூ எல்லாமே இருக்கும் இதில். நம்ம அடுத்தது க்ளோஸ்டு பொசிஷன் பார்க்கலாம். நான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஸ்காட்டை வந்து நம்ம இந்த தடவை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். எவ்வளோனா ஆறு குவான்டிட்டி வச்சுருந்தோம், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணோம். எவ்வளோ profit பார்த்தா ஒரு இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்டேஜில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து ரொம்பவே பெரிய இதுன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இருபதுக்கு மேலே உள்ள மாதிரி ஒரு profit இல் நம்ம புக் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு சரியாக போகலை, அதனால் இது நிறைய வந்து புக் பண்ண முடியல. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கிராஃபாக காட்டுறேன். கொஞ்சம் ஜூம் இன் பண்ணிக்கிறேன். ஒரு நேரத்தில் ரெண்டு சார்ட் பார்க்குற மாதிரி. மேலே இருக்கிறது அல்கம், கீழே இருக்கிறது எஸ்காட்டு. முதல்ல அல்கம் பாருங்கள், ஒரு பெரிய புல்லிஷ் ஒரு பச்சை மிளகு திரி வந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்துன்னா நம்ம கொஞ்சம் மேலே போச்சு. நம்ம இங்கனைக்குள்ளேயே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை வெளியே வந்துட்டோம். அல்கம் நம்மகிட்ட இப்போ இல்லை. போன வாரமே போன வாரமோ அதுக்கு முந்தின வாரமே நம்ம வந்து விற்றுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு சோப்பு கலரு திருப்பி அதுக்கு அடுத்தால பார்த்தா அந்த ரவை வந்து ஒரு கீழே வந்து ஒரு திரி வச்சிருக்கு. இந்த திரி வச்சிருக்கனால என்னென்னா இது வந்து இன்னும் சைடு வேஸாக போய் இன்னும் கொஞ்சம் மே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இருக்கணும். அல்கம் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஃபார்மா கண்ட்ரி, ஃபார்மா இண்டஸ்ட்ரி. அடுத்து வந்து இது வந்து எஸ்காட்டு. இது லைன்லேயே தொங்கிக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் கேப்பப் ஆகி கொஞ்சம் மேலே வந்துச்சு. ஆனால் மேலே திரி வச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கீழே ஒரு திரி வச்சிச்சு அதுக்கு அடுத்த வாரம். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஓப்பனிங் ஆகி ஜிஎஸ்டி அன்னைக்கு இதாச்சு. அது மேலே இருக்கும்போதே நான் வந்து ஒரு ஒம்பது இருபது அந்த டைமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே கொஞ்சம் தூரம் போகலாம், இல்லை க மேலே அந்த கேப்பை ஃபில் பண்ணால் கன்சாலிடேட் ஆகலாம். அதை வந்து நான் அந்தளவுக்கு வெயிட் பண்ணதுக்கும் பொறுமை கிடையாது நமக்கு. அதனால் அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவ்வளோ பெரிய திரி வச்சிருக்குது இது, அந்த இது இதாகாமல். இது நம்ம பாலிசி பஜார். இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இதேமாரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கேப்பப் ஆகி கொஞ்சம் மேலே அதுக்கு அடுத்த வாரம் வந்துச்சு. அதுக்கு அடுத்தால ஒரு பெரிய சோப்பு கலர் வந்து வச்சுட்டு சோப்பு மிளகு திரி வந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி மூலமாக இந்த இன்சூரன்ஸுக்கெலாம் நம்ம வந்து ஜீரோ ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க. அதனால் அது இன்சூரன்ஸ் இதுன்னா இன்னும் நிறைய பேர் வாங்குவாங்க. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நேரடியாக இல்லைனாலும் ம ஒரு மறைமுகமாக இது வந்து ரொம்பவே ப லாபம் பார்க்கும் அப்படிங்கிறதுனால ஒரு பாசிட்டிவ்னால இதாச்சு. ஒரு பத்து சதவீதம் கிட்ட நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து காட்டுச்சு. ஒரு பத்து பதினோரு சதவீதம் இந்த பாயிண்டில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் எஸ்கார்ட் தான் க்ளோஸ் பண்ணிட்டோம். நம்ம இது வந்து பொறுமையாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு லெவலாவது வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்காக வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்ன வரைக்கும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய திரி மேலே இதுக்கும் திரி வச்சிருக்குது பெருசாக. இது வந்து ரொம்ப நெகட்டிவாக காட்டுது. இந்த அடுத்த வாரம் நமக்கு எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். இந்த லைனுக்கு மேலே வந்து போக போகுதா இல்லைனா இதாகுதான்ட்டு. இந்த ஒரு ஊதா லைனு போட்டு வச்சுக்கிறோம். அது வந்து அதுக்கு கீழே போயிட்டு அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டம். அப்புறம் இன்னும் ரொம்ப நாள் கன்சாலிடேட் ஆகும். அது வந்து கொஞ்சம் நல்லது கிடையாது. வந்து இது வந்து இப்கா லேபு. இது நம்ம இந்த ட்ரையாங்கிளில் அந்த ட்ரையாங்கிள் மேலேயே படுத்து கிடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகு திரி வந்துச்சு. அதுக்கு அடுத்த வாரம் அப்புறம் ஒரு சோப்பு மிளகு திரி, ஆனால் ஒரு திரியோடு வந்துருச்சு. ஆனால் அந்த லைனில் தான் இன்னமும் அது இதாகிட்டு இருந்துச்சு. இந்த தடவை பார்த்தா அது ரொம்பவே பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அந்த லைனில் வந்து ஒரு சோப்பு சோப்பு மிளகு திரி வந்திருக்குது. அந்த லைன் மேலேயே வந்து உடச்ச மாதிரி வந்து நின்றுட்டு இருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான இது. அதுக்கு அடுத்த வாரம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கணும். இது ஒரு சின்ன சின்ன விக்கு மாதிரி வச்சு இங்கேருந்து மூவ் ஆச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா கஷ்டம். இது பார்த்தா அப்படின்னா இதுவும் ஒரு ஃபார்மா. அடுத்தது ஹெச்சிஎல், இது நம்ம ஒரு IT company. நம்ம இது இதில் வந்து இந்த லைனில் அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. இந்த லைனில் வந்து திருப்பி அடுத்த ஒரு சோப்பு முழுத்திரி அந்த லைனை ரொம்பவே கஷ்டப்பட்டு அது அந்த லைனில் தொங்கிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வாங்குவாங்க, விற்பாங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் அது ரொம்ப கொஞ்சம் நெகட்டிவாக இருக்க மாதிரி அது வந்து கொஞ்சம் கீழே போய் முடிஞ்சிருக்குது. இது இந்த லைனுக்கு நம்ம வர இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா அது வந்து இன்னும் டச் ஆகி அந்த லைன் மேலே தான் இருக்கும். இது வந்து நான் வந்து லாங் டைமில் நான் வந்து இந்த லைனை போட்டிருப்பேன். அதனால தான் அந்த லைன் வந்து மேலே போய்கிட்டு இருக்குது. அப்போ ஷார்ட் டைமில் பார்க்கும்போது இந்த லைனை வந்து இன்னும் அது கிராஸாக இருக்குது. இந்த பாயிண்ட்டை நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, ஆனால் இருந்தாலும் அது வந்து கீழே லை லைனோட கீழ் பகுதியில் இருக்குது. இப்போ வந்து அது முடிவு எடுக்கணும், அது மேலே போக போதா கீழே போக போதான்ட்டு என்ன நடக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அடுத்த IT company இன்னும் இருக்குது, அதுலேயும் எப்படி கிராஃப் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ்பிஐ பேங்க் பேங்க்கில் பார்த்தோம் அப்படின்னா இது இங்கனக்குள்ளே ஒரு மேலே லைனை தாண்டி போயிருக்கணும். ஆனால் அங்கனே போக மாட்டேன் அப்படிங்கிற மாரி ஒரு பெரிய மொழுகுத்திரி வச்சுட்டு சோப்பு மொழுகுத்திரி திருப்பி அங்கேருந்து பார்த்தோன்னா அடுத்தது திருப்பி இன்னொரு இது கொஞ்சம் வீக் ஆயிரும். திருப்பி ஒரு சின்ன விக்கு வச்சு ஒரு ஒரு மொழுகுத்திரி திரி வச்சு அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருக்குது இந்த லைனு. திருப்பி இன்னும் ஏற்கனவே இங்கே நிறைய அப்படி கன்சல்டேஷன் ஆகிருக்குது. அதனால் இதுக்கு கீழே போகாதுன்னு ஒரு நம்பிக்கை தான். திருப்பி கொஞ்சம் நாள் ஆச்சு அப்படின்னா எல்லாம் நல்லா நிலமையில வந்துச்சு அப்படின்னா இந்த லைனை தாண்டி திருப்பி வந்து அது மேலே போகலாம். ஆனால் உத்தரவாதம் கிடையாது. எங்களுக்குள்ள நிறைய ரொம்ப நாள் ரொம்ப வாரமாகவே கன்சால்டேட் ஆயிருக்குது. அதனால் இதை வந்து அவ்வளோ லேஸில் கீழே போகாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். அடுத்து டாடா மோட்டார் இது வந்து நம்ம டெஸ்லா உள்ளே வருதுன்ன உடனே அந்த டைம் ரொம்ப கீழே உடஞ்சி உள்ளே போச்சு. திருப்பி கொஞ்சம் பிரேக் அவுட் ஆகி திருப்பி கீழே இதாச்சு. இது நிஃப்டி அளவுக்கு நிஃப்டியை கம்பேர் பண்ணிங்கன்னா நிஃப்டி அளவுக்கு கீழே வரைக்கும் போகல, அது வரைக்கும் இன்னும் மேலே தான் இதாகிட்டு இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டார் வந்து அடுத்த வாரமே நாளும் வரக்கூடிய வாரங்களில் இன்னும் ஒரு மேலே நோக்கி போகும், கண்டினியூ ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. திருப்பி இங்கே வச்சு இந்த லைனை வந்து இதாகிட்டு இருக்குது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆட்டோ செக்டார். எஸ்கார்ட்டில் எவ்வளோ பெரிய தெரிய வச்சுருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் டாடா மோட்டாரில் பாருங்கள், அது வந்து ஒரு பச்சை மிளகு திரி வந்து இப்போ அந்த லைனை தாண்டி போய்கிட்டு இருக்குது. இது இன்னும் கண்டினியூ ஆகலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா அந்த பேட்டர்னை போய் இதாகிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ரேட்டில் வாங்கலாம். குஜராத் ஃப்ளூரோ கெமிக்கல் இது வந்து பி ரேஷியோ படி ரொம்ப அதிகமாக உள்ளது ஒரு ஸ்டாக்கு. இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ட்ரையாங்கிளுக்கு கீழ் பகுதியில் வந்து இதாகிட்டு இருக்குது. இதுவும் என்ன பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த லைனை தாண்டி அது போகும். இன்னும் அதுக்கெலாம் ரொம்ப டைம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது வந்து ரொம்ப குச்சி குச்சாக வந்து இதாகிட்டு இருக்குது. இதை யாருக்கும் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் இந்த ஸ்டாக்கை. பேட்டர்ன் படி இப்படி இருக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் ரிஸ்கி ஸ்டாக்கு, அதனால் யாரும் வாங்க வேண்டாம். எல்டிஐ மைண்ட்ரி இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செங்குத்தாக விழுந்து திருப்பி ஒரு நல்ல ஒரு சீக்கிரமாகவே ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்து திருப்பி அந்த லைனில் இதாகிட்டு இருக்குது, ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இந்த லைனை என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய இதில் தான் பார்க்கணும். இந்த இப்போ ரொம்ப அந்த லைன் மேலே தொங்கிட்டு இருக்குது. எல்டிஐ மைண்ட்ரி என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று இந்த லைனை உடச்சி திருப்பி எல்லாரையும் பயம் கொடுத்துட்டு இங்கே கீழே வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகலாம். ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ஓடி போயிடும். இங்கே இங்கே வந்துட்டு திருப்பி அது மேலே போகிறதுக்குள்ளேயும்.
இதுக்கு அடுத்தால நம்ம டிசிஎஸ் பார்ப்போம். ரொம்ப பெரிய ஸ்டாக்கு. இதில் வந்து நான் இப்போ ரொம்ப லென்த்தான ஒரு லாங் டேர்மான கிராஃப் போட்டுக்கிறேன். இங்கே இப்படி போயிட்டு இது எல்லாமே ஒவ்வொரு கேண்டிலுமே இவ்வளோ ஒவ்வொரு வாரத்தை குறிக்குது. மேலே போயிட்டு திருப்பி ரொம்ப சாரி ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அது கீழே வந்துருச்சு. அப்போ இங்கனக்குள்ளே வந்து அது இதாகிட்டு இருக்குது, ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இப்போ லைன் போட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த லைனை வந்து உடைக்க ஒரு தடவை முடிவு பண்ணி மேலே ஒரு பெரிய திரி வச்சிருக்குது. இப்போ இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது திருப்பி ஒரு சிவப்பு கலர் வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய திரி இருக்குது. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை ரொம்பவே இறங்குச்சு. இன்னும் இது எத்தனை வாரம் அப்படி சைடில் போகும்னு தெரில. இந்த லைனை என்றைக்கு உடைக்குதோ அப்போ வந்து கொஞ்சம் நல்ல பயங்கரமாக கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பெருசாக போகாது. இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பெரிய சோப்பு மோ பச்சை மிளகு திரி ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம ஸ்டாக்ஸு, முக்கியமான ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தோம். இல்லை சில ஸ்டாக்ஸ் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அதை வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஸ்டாக்கை விற்றதுக்கு அப்புறமும் அது எப்படி ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம பவர் இந்தியாலாம் விற்றோம். அதுக்கப்புறம் அது என்ன ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னே ஃபார்ம் பண்ணி அது இதாயிருச்சு. அதை நம்ம டிசம்பர் டைமில் விற்றுருந்தோம். அவ்வளோதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நான் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரொம்பவே நன்றி. கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கனாலும் சந்தோஷம். நன்றி.